கிச்சன்லேருந்து பருப்பு ரசம் வச்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து பருப்பு ரசம் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். 3 தக்காளி அதோடு சேர்த்து வேக போட்டிருக்கேன். பெருங்காயமும் இதில் போட்டு வேக வச்சாச்சு, கட்டி பெருங்காயத்தை. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சீரகம் அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். 2 கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்து விட்டுறலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ரசத்துக்கு பொடி பண்ணிட்டு வந்துட்டு நம்ம கரைச்சிக்கலாம். நான் புளி தண்ணி இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இதோட 3 தக்காளி எடுத்து இதில் சேர்த்து விட்ருவோம். பருப்பு தண்ணியெல்லாம் இதில் ஊற்றிடலாம். இப்போ இடித்து வச்ச ரசப்பொடியும் சேர்த்து விட்ருவோம். இப்போ கொத்தமல்லியை உப்பு வச்சுருக்கேன், கல் உப்பு வச்சு நல்லா கசக்கி இந்த ரசத்தோடு சேர்த்துருவோம். சேர்க்குறப்ப தான் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கரைச்சிடலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியட்டும் நல்லா. இப்போ கடுகு பொரியுது. கொஞ்சமாக சீரகம் போடுறேன். ஒரு பிஞ்சு சோம்பு போடுறேன். ஒரு பிஞ்சு வெந்தயம், 10 மிளகு. இதோட நம்ம கருவேப்பிலையும் வத்தலும் போட்டுக்கலாம். பெருங்காயப்பொடி நம்ம ரசத்தை தூக்கி இதில் ஊற்றிடலாம். ரசம் முறைக்கட்டி வரட்டும். ரசம் நல்லா முறைக்கட்டி வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கிச்சன்லேருந்து பருப்பு ரசம் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.